குட்டி இருபது நாள் குட்டியை தான் ஆளை பார்த்தோன்னே அப்படியே வரும். இந்த இந்த மூணு குட்டி ஆடு, இந்த மூணு குட்டி இருக்கு. இந்த ஈண்டு ஒரு வாரம் ஆகுது.
இது என்ன தீவனம் அண்ணாச்சி?
இது சீனருக்கு போட்டு.
ஆடுகளெல்லாம் நல்லா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன் உங்களுக்கு. நல்ல கலரு, நல்ல இது.
ஆமாம், நல்லா கலர் பார்த்து வாங்கினது. இது நம்ம தெரிஞ்சவங்க நம்ம வியாபாரிக்க தெரிஞ்ச மாட்டு பண்ணை வச்சிருந்தேன். மாட்டு பண்ணை விளைய முடியாமல் இப்போ ஆட்டுக்கு வந்தாச்சு.
மாட்டு பண்ணை தோல்வி.
தோல்வி.
என்ன காரணம் தோல்வி ஆச்சு?
அதில் வந்து தீவனம் போட முடியல.
ஆடுகள் அழகா இருக்கு அண்ணாச்சி, ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த பாருங்க, இந்த இந்த பாருங்க.
நல்ல நல்ல ஆடுகளா தேர்ந்தெடுத்து ஒரே இடத்துல வாங்கியிருக்கேன். அது எப்படிதான் கிடைச்சுன்னு தெரியல.
ஆமாம், இந்த இந்த பாருங்க, இந்த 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 குட்டியை பாருங்க.
இதான் கொடி ஆடுகள்னா.
பாரு, காலை தூவி ஆ காலை போட்டு பையன் ஆளு மேலே காலை போட்டு அப்படியே நிற்கும்.
இந்த ஊர் அட்ரஸ்
இங்கே பாருங்க, இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. கோவில்பட்டி அருகில் நக்கலதான்பட்டி தான்.
என்ன ஆடுகள்லாம் வளர்ப்பீங்க?
எல்லாம் கொடிஆடு, கன்னியாடு, செம்பரியாடு, பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி எல்லாம் வளர்ப்போம். மழை காலத்தில் வந்து வெள்ளாடு வளர்க்குறது. மழை சீசன் முடிஞ்சோடனே, அறுவடை முடிஞ்சோடனே செம்பரி குட்டி வளர்ப்பேன்.
என்ன காரணம் மழை காலத்துல
மழை காலத்தில் செம்பரி குட்டி காணைக்கு வரும், நோய்க்கு அதிகம் வரும், நடத்த முடியாது, போயிடும், குட்டி முதல்ல போயிடும்.
நோய்கள் அதிகமா வரும், இழப்பு ரொம்ப வரும். அப்ப அந்த டைம்ல வித்துருவீங்க.
அந்த டயத்தில் எல்லாம் விற்றுட்டு வெள்ளாடு வாங்குவேன்.
எல்லாம் வெள்ளாடா மாறிடுவீங்க.
ஆ வெள்ளாடு வாங்கி மூணு மாதம் வச்சுருப்பேன். மூணு மாதம் வச்சுருந்தோடனே வெள்ளாடை விற்றுருவேன்.
அதுக்கு அப்புறம் செம்மறி, செம்மறி கிடாக்குட்டி.
ஆ செம்பரி எல்லாம் செம்பரி கடை குட்டிங்க, பொட்டு குட்டிங்க, மயிலம்பாடி குட்டிங்க எல்லாமே வாங்குவேன்.
அது சக்சஸா இருக்காடாச்சி?
சரி சார், எந்த குட்டியை வாங்கினாலும் ரெண்டு மாதம் தான் வளர்ப்பேன், மூணு மாதம் வளர்ப்பேன், உடனே கொடுத்துருவேன்.
ஆரம்பத்துல வேப்பங்குளம் தானே கொடுப்பாங்க நிறையா.
வேப்பங்குலைக்கு வச்சோம். வேப்பங்குலை புழு இதுக்கு தான். இது வந்து நம்ம அரிசி குளங்கிறது பால் சத்து மாதிரி குட்டிகளுக்கு உடம்புக்கு வந்து நல்லா இதாகும். கொஞ்சம் நம்ம ஆட்டில் பால் கம்மியாக இருந்தாலும் கூட சரி, அந்த இதுக்கு இது இதாகும். இருபது நாள் குட்டி ஒரு வாரத்து குட்டிங்க. அந்த மூணு குட்டி ஒரு வாரத்து குட்டிக்கு அந்த இருக்குங்களா, அந்த மூ அந்த மூணு குட்டி ஒரு வாரத்து குட்டி.
ஒரு தாயிலோட குட்டி ஆயில
ஆமாம், அந்த மூணு குட்டி ஒரு ஒரு தாயில குட்டி இந்த இருக்க அந்த இருக்குல்ல, அந்த மூணு குட்டியும் ஒரு தாயில குட்டிங்க. உடம்பு சரியாம நாலு கால குட்டிக்கு எந்திரிக்க முடியாது இருந்தது. அதுக்கு நாங்கள் வைத்தியம் பார்த்து சரி பண்ணி இது பண்ணி ஆயிடுச்சு. அந்த மாதிரி குட்டி கூட எந்திரிச்சு இப்போ நல்லா ஆயிடுச்சு.
இப்ப நல்லாயிட்டு. விளக்கெண்ணையும் ஓமம்.
விளக்கெண்ணெய் ஓமம் ம் நனைய போட்டு
ஆ இப்போ ஓமத்தை கொஞ்சம் நனைய போட்டு விளக்கெண்ணையில வைக்கணுமா? உள்ள போட்டு
விளக்கெண்ணெய் ஒரு ஒரு அஞ்சு மில்லி, ஓமம் ஒரு அஞ்சு மில்லி தண்ணி உள்ளே கொடுத்துட்டேன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் ஜீரணம் நல்லா
ஆ இப்போ வயிற்றை நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும்.
க்ளீன் பண்ணிடும்.
ஓ
அது எதிராக உள்ளே வந்து செம்மி போய் கொள்றதுக்காக கொள்றதுக்காக நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி கொடுக்க அந்த ஓமம் கொடுக்க முடியல, மருந்து கொடுக்கணும், அந்த மாதிரி இது ஒரிஜினல் கொடிஆடு குட்டிகள்.
ஒரிஜினல் கொடிஆடு குட்டிகள். எது அந்த மூணு குட்டி? இதா இந்த பொடிசுன.
அந்த இந்த அந்த ரெண்டு இந்த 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 ஒன்று வந்து இந்த இருக்குல்ல, ஆமாம், ரெண்டு கடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஓ அது ஒண்ணுண்ணே. அது மற்றதெல்லாம் ஒவ்வொரு குட்டி படிச்சா ரெண்டு குட்டி படுது.
மித்ததெல்லாம் ஒரு ஆடுக்கு ரெண்டு குட்டி, ஒரு ஆடுக்கு ரெண்டு குட்டி, ஒரு ஆடுக்கு ரெண்டு குட்டி. இன்னும் இந்த இந்த வெள்ளை குட்டி இந்த இங்கே இந்த இங்கே இப்படி வாங்க. இது ஒரு ஒரு தாயார் குட்டி, இது ரெண்டு ஒரு தாயார் குட்டி, இந்த இதுவும் அது ஒரு தாயார் குட்டி.
அப்படியா? ரெண்டு ரெண்டு குட்டி, ஒரே ஒரு இது மட்டும் தான் ஒரு குட்டி போட்டிருக்கு.
ஆமாம், ஒரு ஆடு தான் ஒரு குட்டி போட்டிருக்கு.
தலை எட்டா இருக்கும்ண்ணே.
ஆமாம், ரெண்டு ஆடு ரெண்டு ரெண்டு குட்டி, மூணு குட்டி.
ஒரு ஆடு மூணு குட்டி.
இந்த ஆடு வந்து எனக்கு என் தொழுவுக்கு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது.
ஒரு மாசம் தான் ஆகுதுண்ணே.
இந்த குட்டி வந்து நம்ம கிட்ட வந்த பிறகு ஈண்ட குட்டிங்க. இந்த அரிசி கொலை கட்டியாச்சுன்னா நல்லா நல்லா சாப்பிடும். எப்படி சாப்பிடும் பார்த்தாங்களா,
இப்ப பேர அரிசி குளம்னா குட்டிகளுக்கு கட்டலாம், ஒன்றும் செய்யாது, நல்லது நல்லதுன்னா.
ஆ இது பேர் வந்து அரிசி கொலை. ஒன்றும் செய்யாது குட்டிகளுக்கு. இதான் கெட்டணும். சில பேர் கொலை இல்லாமல் வேப்பங்குலை கட்டுவாங்க. காட்டில் பிடிங்கிறது இது
அதான் வேப்ப தான் நல்லது நல்லதுங்காங்க நிறைய பேர் சொல்ல மச்சில.
வேப்பங்குலை வந்து எதுக்கு? இந்த குடல் பூச்சிக்காக தான் அது வேப்பங்குலை. இது அதுக்காக சத்து, நல்ல சத்து இது கூடினது.
ம். ஓ, இதான் சத்து கொண்டது.
இப்போ நம்ம தாய்ப்பாலை வேலை குடிக்குதோ அந்த தாய்ப்பாலை சத்து இதில் உள்ள உண்டு இருக்கும்.
உங்க ஏரியாவில் நிறைய கிடைக்குமா இது அரிசி குளம்?
நிறைய நிறைய கிடைக்கும். வெள்ளை காடுல எல்லாமே கிடைக்கும். கோடை காலத்து வரை கிடைக்கும். குட்டிகளுக்கு ஃபஸ்ட்டு கொலை கடிக்கிறோமோ இதை வச்சு தான் கொலை கடிக்கணும்.
எத்தனை நாள்ல கட்டுவீங்க இது?
இது வந்து நம்ம குட்டிகளுக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சா கடிக்க ஆரம்பிச்சிடும்.
மெதுவா மெதுவா கடிக்க ஆரம்பிச்சிடும். கடிச்சுன்னா
இது வந்து இப்போ நீ ஈண்டு ஒரு ஒரு வாரம் ஆகுது, இது கடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
பக்கத்தில் ஒரு குட்டி திங்கும் போது அதை பார்த்து இது திங்கும். ஏன்னா இது இந்த மாதிரி போட்டால் வச்சுட்டா மண்ணை திங்காது.
மண்ணு திங்க குறைஞ்சிரும்னா
மண்ணு திங்க குறையும். இந்த மாதிரி ரூமில் போட்டு வச்சு வச்சிருக்கோம், மண்ணு திங்க குறையும்.
என்ன சாப்பிடுது அழகா.
ஆ சாப்பிட்றாங்களா? இது வந்து ஒரு ஆட்டு குட்டி, அது மூணு ஒரு ஆட்டு குட்டி.
ம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா எவ்வளோ ஆனாச்சு ரேட்டு ஒரு அப்ராக்சிமேட்டா? வாங்க எப்படி வாங்குனீங்க?
இப்போ நம்ம வாங்குறது வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆடு அப்போ கொஞ்சம் மெலிவாக இருக்கும். நம்ம ஊர் வந்து ஒரு ஆடு நல்லா இருக்கும். இதுக்கு வந்து அப்பப்போ அந்த குட்டிகளுக்கு என்ன தெரியுமா, பேன் மருந்து போட்டு கழுவி விட்டு இது பண்ணியாச்சுன்னா அது குட்டிகளுக்கு பேன் இருக்காது. இப்போ இந்த சொரியதெல்லாம் அந்த இப்போ அது சொரியும் போது என்ன பண்ணினா அப்பப்போ அந்த சொரியுங்கிற அதனால பேன் இருக்கிறோம் அர்த்தம் நமக்கு.
ம்.
அது சொரிஞ்சிட்டே இருக்கும். அப்பங்கும் போது நம்ம நாளைக்கு என்ன தெரியுமா, அந்த பேன் மருந்து எடுத்து தேய்ச்சி கழுவி விட்டுறணும். கழுவி விட்டாச்சுன்னா குட்டி இன்னும் கொஞ்சம் செம்பாக நல்லா ஆட்டியாக இருக்கும். அந்த மாதிரி கவனி கவனிக்காட்ட குட்டிக்கு போகிற இதுக்கெல்லாம் ரத்தத்தால் அது சாப்பிட்றோம், பேன் சாப்பிட்றோம், மெலிஞ்சு போயிடும்.
பேன் சாப்பிட்ரும், குட்டி மெலிஞ்சு போயிடும்.
நம்ம பார்க்கணும். குட்டி வளர்க்கறது பெருசு கிடையாது. அந்த குட்டி என்ன பண்ணுது, இறை சாப்பிடலையா, இறை சாப்பிடுதா சாப்பிடலையா எல்லாம் பார்க்கணும் நம்ம. இன்னைக்கு இந்த குட்டி ஏன் பால் குடிக்கல ஆன்னு பார்க்க தான். பால் குடிக்காட்ட அப்புறம் அதுக்கு ஏதோ குள்ளம் பட்டுருச்சு, அதுக்கு நம்ம ஒரு வைத்தியம் பார்க்கணும், மருந்து ஊற்றணும், சொட்டு மருந்து ஊற்றலாம். பால் குடிக்காம இருந்தாலும் அதுக்கு ஒரு டானிக் இருக்குது, அந்த டானிக்கை ஊற்றணும். குட்டியை இப்போ இருபது நாள் குட்டியை தான் ஆளை பார்த்தோன்னா அப்படியே வரும்.
ஆ
இந்த இந்த மூணு குட்டி ஆடு, இந்த மூணு குட்டி இருக்குது.
ஆ இது என்ன தீவனம் அண்ணாச்சி?
இந்த ஜீண்டு ஒரு வாரம் ஆகுது. இது சீனருக்கு போட்டு,
சீனி அவரை பொட்டுனா கொத்த வரைக்காய், கொத்த வரைக்காயில் கிடைக்கும்.
சீனவரை போட்டு நாங்கள் வந்து சீன ஆமாம் கொத்தரவக்கை போட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆட்டுக்கு போட்டாச்சுன்னா ஆடு நல்லா திங்கும்.
ஒரு மூடை எவ்வளோ வருது ரேட்டுங்க இப்போ?
இது போ நாங்கள் வாங்குறது நானூறுரூவாங்க, நானூற்றம்பது ஐநூறு பொட்டை பொறுத்து இருக்குது.
நானூறு ஐநூறு அந்த ரேஞ்சுக்குள்ள சீசனை பொறுத்து பொட்டை பொறுத்துன்னு.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் குச்சி பொட்டு இருக்குது. குச்சி பொட்டு ஒரு ரேட் இருக்கும், தனி பொட்டு ஒரு ரேட் இருக்கும்.
எத்தனை மாசத்துக்கு பிறகு அந்த சீனி வர பொட்டுலாம் கொடுப்பீங்க நீங்க? ஆள்
நாங்கள் ஒரு வருஷத்துக்கு சேர்ந்த மாதிரி வாங்கி வச்சு விடுவோங்க. நூறு மூடை இப்படி வாங்கி வச்சு கொடுப்போம் மொத்தமாக.
மொத்த மொத்தமான. ம்.
நாங்கள் வந்து செம்பரி குட்டிக்கு செம்பரி குட்டி வாங்கி போடுவோம், வெள்ளாட்டுக்கு எல்லா இதுக்கும் வாங்கி யூஸ் பண்ணுவோம்.
ஆ
மழை காலத்தில் ரொம்ப நமக்கு சேஃப்டி இது.
மழை காலத்துக்கு தனியாக கொடுப்பீங்கன்னா?
ஆமாம், மழை காலத்தில் நம்ம மேய்ச்சலுக்கு பத்தணும்னு தேவையில்லை. இதை போட்டாச்சுன்னா போட்டுட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு பேசாம ஆடு படுத்து பேசாம படுத்துக்கிட்டோம்.
இந்த குட்டிகள் இருக்கலாம், இவ்வளவு பொடி குட்டி, இது சாப்பிடக்கூடாது இல்ல?
இதுவும் சாப்பிடும், ஒன்றும் ஒன்றும் பண்ணாது, எல்லாமே சாப்பிடலாம்.
ஆ அப்படியா?
ஆ
சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட பழகிற. அப்படியே ஒரு மாசம் குட்டியா தானே இருக்கு, அதுவும் ஒன்றும் செய்யாதா?
ஆமாம், பழகிடும். தாய் விட்டு விட்டாச்சுன்னா இதுவும் சாப்பிட்டு நல்லா ஒன்றும் ஒன்றும் செய்யாது.
ஐத்தக்கரை தான் சாப்பிடு. ஐத்தக்கரை எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ எத்தனை மாசம் குட்டியா பேருக்கு சாப்பிடு கொஞ்சம் கொஞ்சம். எத்தனை தாயாடு இருக்கு அண்ணாச்சியில?
இதில் பன்னெண்டு தாய் ஆடு இருக்கு.
பன்னிரெண்டு தாயாடு.
ஆ ஒரு கடாய் இந்த ஆ வரும்.
கடை எங்க இருக்கு? அங்க இருக்கா? வருமா? சரி, திறந்து விடுங்க பாப்போம், எப்படி சாப்பிடுதுன்னு பாப்போம்.
ஆ இந்த கடாய் ஆட்டம் முடிக்கிட்டு இருக்கு. வா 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 வா
ஹோய் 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 ஆ
வா. இந்த இந்த வர இந்த க கடாய் நீ பல்லு போடல, இது கடாய் தான்.
ஆடுகள் எல்லாம் ஆ இதான் கிடாய்.
ஆ கடாய்.
ஆடுகள் எல்லாம் நல்லா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன் உங்களுக்கு. நல்ல கலரு, நல்ல இது.
ஆமாம், நல்லா கலர் பார்த்து வாங்கினது. இது நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட, நம்ம வியாபாரிக்க தெரிஞ்சவங்க நம்மளுக்குன்னு கொடுத்தது.
வாங்கி தந்தாங்களோ? இதே மாதிரி ஆடுகள் இதெல்லாம் கொடுக்கணும்னா கொடுக்கலாம், யார் கேட்டாலும்.
ஏற்கனவே கொடுக்குறத ரெடியாக இருக்கணும்.
அப்படியா?
எல்லாம் கொடுக்குற ஆடு தான், விற்பனைக்கு தான்.
விற்பனைக்கு தான் இருக்கேன்னு. மூணு குட்டி ஆடு எது இதுல?
மூணு குட்டி ஆடு இந்த இருக்குங்க.
இதான் மூணு குட்டி ஆடு.
ஆமாம், இது மூணு குட்டி ஆடு.
ஆமா, இவ்வளவு நீளம் உயரமா இருக்குண்ணே.
ஆமாம், மூணு குட்டி ஆடு இது. எல்லாம் கஞ்சி தண்ணி இஞ்சி எல்லாம் நல்லா சாப்பிடுவோம். நம்ம அரிசி மாவு அரைச்சிட்டு வந்து வச்சு கஞ்சி வச்சாச்சுன்னா அப்படியே மாடு மாதிரி முக்களிச்சு நல்லா சாப்பிடும்.
ம் ம்
வாயுக்குள்ள வச்சு மாடு மாதிரி எல்லாம் சாப்பிடும். இந்த மாதிரி இறை போட்டாச்சுன்னா ஆடு பத்த கூட தேவையில்லை. வீட்லேயும் தின்னுட்டு வீட்லேயே கிடக்கலாம். நம்ம மேய்க்கத்தானும் இதுன்னு கிடையாது.
அந்த இதை மழை நேரத்துக்கு இது நல்லா யூஸ் ஆகும்ண்ணே.
நல்லா யூஸ் ஆகும். நாங்களும் நைட்டில் வந்து மே ஆடு மேலையா நாங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் இறை போடுவோம். நைட்டில் வந்து கொஞ்சம் பருத்தி விதை, அரிசி, மசூர் பொட்டு இதெல்லாம் ஆடுக்கு போடுவோம்.
நல்ல நல்ல தீவனம் கொடுக்குறீங்கண்ணே.
மசூர் பொட்டு மூடு அங்கே இருக்குது. ஆமாம், நல்லா தீவனம் கொடுப்போம்.
மேய்ச்சல் உண்டுல்ல?
ஆ நான் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி, ஒரு வாக்கிங் மாதிரி. ஆ மேய்ச்சலுக்கு போவோம்.
மேய்ச்சல் எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வரும்?
நாங்கள் பத்து மணிக்கு மேய்ச்சலுக்கு போவோம். திருப்பி பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு வந்துடுவோம். திருப்பி நாலு மணிக்கு நாலு மணிக்கு போயிட்டு திருப்பி ஆறு மணிக்கு வருவோம். நம்மளுக்கும் வயசாகி போச்சு, சும்மா இருக்கக்கூடாது வீட்டில்.
எத்தனை வயசு அண்ணாஜி?
நம்மளுக்கு இப்போ அறுபது அறுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு.
ரிட்டையர்ட் ஆயாச்சு, அறுபது தாண்டிட்டு.
ஆமாம், அறுபது தாண்டிடுச்சு, ரிட்டையர்ட் ஆயிடுச்சு.
வேற என்ன தொழில் இப்போ?
இப்போ வேறு தொழில் நமக்கு எதுவும் கிடையாது. தான் இந்த தொழில் தான், ஆடு தான்.
ஆடுதான்.
நாங்கள் ஒரு முப்பது வருஷமாக மெல்லு வேலை தான் பார்த்தேன். ஹைதராபாத், தெலுங்கானாவில் ஹைதராபாத் முப்பது வருஷம் மெல்லு வேலை தான் பார்த்தேன்.
ம்
மெல்லு வேலை பார்த்துட்டு வந்து வந்து மாட்டு பண்ணை வச்சுருந்தேன்.
ம் ம்
மாட்டு பண்ணை வேலை முடியாமல் இப்போ ஆட்டுக்கு வந்தாச்சு.
மாட்டு பண்ணை தோல்வி.
தோல்வி.
என்ன காரணம் தோல்வி ஆச்சு?
அதில் வந்து தீவனம் போட முடியலை. இன்னைக்கு வந்து தவிடு மூடை ஆயிரத்தி நானூறுரூவா இருக்குங்க. பருத்தி விதை வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்கு ஒரு நாற்பது கிலோ மூடை.
ம்
எல்லாம் அந்த பால் நம்ம கூட எடுக்கிறது இருபத்தி ஏழு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. பால் எடுக்கிறது கட்டுப்படி ஆகலை,
ம் பாலோட உற்பத்தி செலவே வந்துருது, அந்த ரேஞ்சுக்கு வந்துருது.
வந்துடுது. நமக்கு என்ன மிஞ்சுதுன்னா சாணி தான் நமக்கு மிஞ்சுது. சாணி தான் மிஞ்சுது பால் பால் மாட்டில் வந்து. மாட்டுகளில் வந்து எந்த லாபம் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஆடுக, செப்பரி குட்டி, இந்த இதில் நல்லா லாபம் இருக்குங்க.
இதான் லாபம்.
லாபம் இந்த மாதிரி ஆடுக நல்லா வாங்கி வச்சாங்க. ஒரு ப பத்து பன்னெண்டு தாயாடு இருந்தால் போதுங்க.
ஆ
ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆள் சம்பளம் நல்லா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா எங்கே இருக்குங்க நம்ம சம்பளம்.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை ஆடு வளர்க்கணும்?
நம்ம சம்பளம் ஆயிரம் ரூபா இருக்கு நாளைக்கு.
எத்தனை தாயாடு வளர்த்தா ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாய்ப்பு இருக்கு?
ஆ பதினஞ்சு ஆடு வளர்த்தா போதுங்க.
பதினஞ்சு தாயாடு.
ஆ பதினஞ்சு தாயாடு வளர்த்தா போதும்,
பதினஞ்சு தாயாடு எடுத்தா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆயிரம் ரூபா கிடைக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்கு.
மாசம் முப்பது ரூபாய்க்கு வாய்ப்பு இருக்கு. அது உண்மைதானா?
அது உண்மை தாங்க, நம்ம உண்மை.
உங்க அனுபவத்துல உண்மை.
ஆ ஆடு இப்படி இருக்கணும், குட்டிக இருக்கக்கூடாது.
ஆனா ஆடுகள் இப்படி இருக்கணும், ஒரு வத்தல் வத்தல் ஆடுகளா இருக்கக்கூடாது.
குட்டியை எல்லாம் ரெண்டு ரெண்டு குட்டி போடும், மூணு குட்டி போடும், ஒரு ஆடு ஒரு குட்டி போடும். அந்த குட்டியில தான் நமக்கு லாபம். இந்த ஆடு வந்து ஒரு குட்டி, ஒரு குட்டி.
ஒரு குட்டி தானோ? என்ன காரணம் இது ஒரு குட்டி போட்டிருக்கு?
அது அதுக்கு முந்தின குட்டி எந்த இருக்கு, அதுக்கு முந்தின குட்டி இந்த குட்டியும் இன்னும் அந்த இங்கே ஒரு குட்டி இருக்கு.
ஓ, எல்லாம் இதுல உள்ள குட்டி தான்.
ஆமாம், அதோட குட்டி. இது நம்ம கிட்ட வந்துருந்தா ஏன்றுச்சு.
இந்த ஆடு மட்டும் மெலிவா இருக்கா, மற்ற எல்லாம் நல்லா இருந்த மாதிரி இருக்கு.
இது கொஞ்சம் உடம்பு சரியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் சவால் நல்லா இதாகி போயிடுச்சு. இப்போ இது வந்து மூணு குட்டி ஆடு.
இதான் மூணு குட்டி ஆடுண்ணே.
ஆ, மூணு குட்டி ஆடு. அந்த தாயாருக்கு ரெண்டு குட்டி.
இதுக்குண்ணே.
அதுக்கு அதுக்கு மடு கொட்டி போட்டுருக்கு பாருங்க.
ஆமா இல்ல நீங்க கொடுக்க தீவனமா அவ்வளவு பக்குவமா பாக்கீங்கண்ணே.
அந்த ஆடு மடு மடு கொட்டி போட்டுருக்கு பாருங்க. ஆமாம், ஆ ஆமாம். இன்னைக்கு பாருங்க, இந்த ஆடு சென்னை தான். இந்த பாருங்க, மூணு குட்டி ஆடு.
மூணு மூணு குட்டி ஆடா? இதான் மூணு குட்டி ஆடுண்ணே.
ஆமாம், சென்னை தான் பாருங்க.
ஆ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லா ஆடும் அப்படிதான் நம்மகிட்ட.
ஒண்ணு செய்யாதுண்ணே.
ஒன்று எல்லாருக்கும் பாருங்க, பார்த்தாலும் எல்லா ஆடும் அப்படிதான் நம்மகிட்ட.
ஓஹோ, அவ்வளோ பழக்கம் பழகிருது
நான் அந்த மாதிரி பழக்கி வச்சிருப்பேன். எனக்கு பாருங்க, ஆடு அப்படியே நிற்கும். இது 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 இதோட பிள்ளை தான் அது.
இது.
ஆமாம், சில பேர் சொல்லுவாங்க ஆடு வந்து ஓட முடியாது. இப்போ இப்போ ஆடு கூட என்னன்னா ஓட முடியுமா? ஓட முடியாதுல்ல.
கண்டிப்பா
அந்த மாதிரி வச்சிருக்கிறதுனால தான் நான் வளர்க்க முடியாது. நம்ம ஓட விடாது.
காட்டில் உங்களை ஓட விடாது.
நான் ஒரு சத்தம் கொடுத்தாச்சுன்னா
என்ன சத்தம் குடிப்பீங்க? உங்க சவுண்டு சொல்லுங்களேன். ஒருத்தர் ஒரு சவுண்டு சொல்லுவாங்க.
ஆ நான் ஒரு உசல் அடிப்பேங்க.
அடிக்க பாப்பா ஒரு.
அப்படி உசல் அடிப்பேன், வந்துட்டே இருக்கும்.
ஆ ஆடு எல்லாம் அப்படி பாக்குதே லைட்டா ஒரு ஸ்டக் ஆகுதா?
பார்க்க ஒரு நம்ம ஒரு ஒரு உசல் அடித்தானா அந்த குரலை பார்த்து அப்படி அடித்தானா எங்கே வெளியே கூட தான் ஆடு வந்து நம்மகிட்ட வந்துடும், சவுண்டுக்கு வந்துடும்.
ஆ ஓ, உங்க சவுண்டுக்கு என்ன? ஒரு மாசத்துல அப்படி பழகிட்டீங்களா விசில் வச்சு?
பழகிறோம். நம்ம வந்து இங்கே வீட்டில் தீவனம் போடுறாங்க, அந்த தீவனத்தை வச்சு தான் ஆடு. அதுக்கும் மனுஷங்களுக்காக ஆடுக்கு ரொம்ப நன்றிங்க. மனுஷங்க தான் நன்றி இல்லாமல் இருப்பாங்க. இந்த பிராணுக்கு நல்ல ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு மனுஷங்க நம்ம கிட்ட தின்னு போட்டு நம்மளே வந்து முதுகு குத்துவாங்க. இது அந்த மாதிரி கிடையாது. நன்றி உள்ள இது. நமக்கு அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறோமோ அவ்வளோ நம்மகிட்ட வரும், நெருங்கி வரும். இந்தா இந்தா
நான் ஆடுகள் அழகா இருக்கேன் அண்ணாச்சி, ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த பாருங்க, இந்த இந்த பாருங்க.
நல்ல நல்ல ஆடுகளா நான் தேர்ந்தெடுத்து ஒரே இடத்துல வாங்கியிருக்கேன். அது எப்படிலாம் கிடைச்சுன்னு தெரியல.
ஆமா, இந்த இந்த பாருங்க, இந்த பாருங்க, கூட பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, கை வந்து போக்கும் இல்ல.
ஆ இதான் கொடி ஆடுகள்ண்ணா.
இந்த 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 குட்டியை பாருங்க, பாரு, காலேஜ் வை, காலேஜ் வை.
எடுத்துக்குமா
ம், இங்கே பாருங்க, அப்படியே காலேஜ் போய் அப்படி நிற்கும். ஆ பாருங்க, ஆ இங்கே பாருங்க, பாருங்க.
எப்படி இருக்கும்ண்ணா? அதான் கொடிஆடு.
இப்போ இந்த ஆர்டர் இருக்குல்ல, பா பா.
காலை போட்டு மேய்மா அண்ணாச்சி?
ஆ காலை போட்டு பையன் ஆளு மேலே காலை போட்டு அப்படியே நிற்கும். இங்கே பாருங்க. ஆமாம், அவ இங்கே பாருங்க, நம்ம மூஞ்சி அப்படி மொத்தம் கொண்டு நிற்கும்.
ஜம்மு
இந்த இந்த பாருங்க, எப்படி காலை எப்படி வச்சுட்டு பாருங்க.
கண்டி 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 கண்டி.
ஆ யாரும் நம்ப மாட்டாங்கங்க.
ம் ம்
ஒரு மாதம் இந்த மாதிரி ஆடு வளர்க்க யாரும் நம்ப மாட்டாங்க. நான் அந்த மாதிரி ஆடு
ஒரு மாசத்துல இவ்வளோ பழக வெள்ளாடு சீக்கிரமா பழகாதுன்னு சொல்லுவாங்க, அதான் கேட்டேன்.
நம்ம வேலை அப்படி கிடையாது.
ம்
எந்த பொருளுமே நல்லா வளர்ப்போம். இந்நேரம் இதை கவனிக்க செய்ய இதே தொழில் தான்
அது கூடயே கிடக்கும் பட்சத்தில் அவ்வளோ பழகிருதுண்ணே.
பழகிறது. நம்ம பசு மாட்டில் கறந்த மாதிரி எந்த ஆட்டில் கம்பத்தோட எப்படி கறக்குது இந்த செவலாய்.
இல்லை கொடியாடுல நிறைய பேர் சொல்றாங்க, கொடியாடுல பால் வர்க்கம் குறைவா இருக்கு, பால் குறையா இருக்கு, கம்ப்ளைண்ட் இருக்கு அண்ணாச்சி, அதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்காங்க.
ஆ
அதான் கேட்டேன்.
அதெல்லாமேங்க அது தக்க தீவனம் போடணுங்க. அதுக்காக ஊட்டம் கொடுத்தா தான் இருக்குங்க. அதுக்கு பத்தாது.
வெறும் மேய்ச்சல் மட்டும் பத்தாது.
இப்போ காட்டில் போய் மேய்ஞ்சிட்டு வரதான் பத்தாதுங்க. வீட்லேயும் வந்து ரெண்டு பருத்தி கொட்டை ரெண்டு பின்னாக்குனா வச்சானா பால் நல்லா ஊறும்.
ம்
அந்த டானிக்கை பத்து பத்து மணி டானிக்கும் கொடுக்கணும்.
ம்
ஈண்டாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
குட்டி எந்த குட்டியும் இருக்கும். இந்த குட்டி இன்னைக்கு இருபது நாள் குட்டி நம்ப மாட்டாங்க, இருபத்தி நாலு குட்டி நம்ப மாட்டாங்க. குட்டி எப்படி இருக்கு பாருங்க, கடா குட்டி தான்.
பால் வர்க்கம் நல்லா இருந்ததுனால தான் வளர்க்குது.
ஆமாம், எல்லா ஆடும் நம்ம இருக்க ஆடுகள்ல பால் வர்க்கம் தாங்க.
பால் இல்லைன்னு வளர்க்க முடியாது. எப்படி
நான் அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு வருவேன். சேனா கூட வாங்க மாட்டேன். நம்மளுக்கு ஆட்டை பார்ப்பாங்க, வாட்ஸ்அப் அனுப்புவாங்க, செல்லு அனுப்புவாங்க. செல்லு அனுப்பிட்டு வச்சுக்கிடுவாங்க. அதை பார்த்து தான் போவேன். நான் போய் வாங்கிட்டு வருவேன்.